பாலிவுட் சினிமாவின் முக்கியமான முன்னணி ஹீரோக்களில் இவரும் ஒருவர். 30 ஆண்டுகளுக்கு மேலாக கதாநாயகனாக நடித்து கொண்டு இருப்பவர். தான் அறிமுகமான முதல் திரைப்படத்திலேயே சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருதையும் பெற்றவர். தன்னுடைய படங்கள் மூலம் தொடர்ந்து மாபெரும் ஹிட் படங்களை கொடுத்து தன்னை இப்போதும் முன்னணி கதாநாயகனாக இந்தி திரையுலகில் நிறுத்தி கொண்டிருப்பவர் மாபெரும் நடிகர் சல்மான்கான் அவர்களின் வரலாறை காணலாம். பாலிவுட் சினிமாவின் மாபெரும் நடிகர் சல்மான்கான் அவர்கள் 1965ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி இந்தியாவிலுள்ள மத்திய பிரதேச மாநிலத்தில் இந்தூரில் பிறந்தார். 1988ஆம் ஆண்டு PV ஹோ தோ ஐசி என்ற திரைப்படத்தில் அறிமுகமானார். இதில் அவர் ஒரு துணை நடிகர் கதாபாத்திரம் ஏற்று நடித்திருந்தார். சூரஜ் ஆர் பர்ஜத்யாவின் திரைப்படமான மைனே பியார் கியா என்ற திரைப்படம் 1989ஆம் ஆண்டு வெளியானது. இந்த திரைப்படத்தில்தான் இவர் முதன் முறையாக கதாநாயகனாக அறிமுகமானார். இந்த திரைப்படம் வர்த்தக ரீதியாக மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. மேலும் சிறந்த அறிமுக நடிகருக்கான பிலிம்பேர் விருதையும் இந்த திரைப்படம் அவருக்கு பெற்றுத்தந்தது. 1990ஆம் ஆண்டில் தென்னிந்திய திரைப்பட நட்சத்திரமான நக்மா அவருடன் இவர் இணைந்து நடித்த பாகி பாகி என்ற ஒரே ஒரு திரைப்படம் மட்டுமே வெளியானது. இந்த படமும் அவருக்கு பாக்ஸ் ஆபீஸில் வெற்றி படமாக அமைந்தது. இதைத் தொடர்ந்து 1991ஆம் ஆண்டில் பத்தர் கே பூல், சனம் வெஃபா ஆகிய படங்கள் மற்றும் சாஜன் ஆகிய 3 வெற்றி படங்களில் அவர் நடித்தார். இந்த 3 படங்களும் மாபெரும் வெற்றி படங்களாக அமைந்தது. இந்த மாபெரும் வெற்றி படங்களை தொடர்ந்து ஆரம்ப பாக்ஸ் ஆபீஸ்களில் இவருக்கு வெற்றிகள் இருந்த போதிலும் 1992, 1993ஆம் ஆண்டுகளில் வெளியான அனைத்து திரைப்படங்களும் தோல்வியை சந்தித்தன. 1994ஆம் ஆண்டில் மாதுரி தீட்சித்துடன் இணைந்து நடித்த ஹம் ஆப் கே கோன் திரைப்படத்தில் சூரஜ் பர்ஜாத்யாவுடனான அவரின் இரண்டாவது கூட்டணியில் இந்த திரைப்படத்தில் நடித்தார். மீண்டும் வெற்றி நாயகனாக மாறினார். அந்த அளவிற்கு இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. இந்த படம் அந்த ஆண்டின் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. அத்துடன் அதுவரை பாலிவுட்டின் மிகப்பெரிய வசூல் சாதனை அளித்த திரைப்படங்களில் ஒன்றாகவும் இந்த திரைப்படம் மாறியது.
அதுவரையிலான காலத்தில் மிக அதிக வசூலளித்த திரைப்படங்களில் இந்த படம் 4வது இடத்தை பிடித்தது. ஒரு வர்த்தக ரீதியான வெற்றி படமாக மட்டுமல்லாமல் சல்மான்கான் அவரின் நடிப்பிற்காக பாராட்டவும் பெற்றார். இது சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருதில் பரிந்துரையில் அவர் இரண்டாவது முறையாக கொண்டு சேர்த்தது. இவர் நடித்த 3 திரைப்படங்கள் அந்த ஆண்டிலேயே வெளியாயின. ஆனால் அவரின் முந்தைய படங்களைப் போன்று அவற்றில் ஒன்று கூட பாக்ஸ் ஆபீஸில் வெற்றியை காட்டவில்லை. எவ்வாறாக இருந்தாலும் Ameer Khan உடன் இவர் இணைந்து நடித்த அந்தாஸ் அப்னா அப்னா திரைப்படத்தில் இவர் நடித்ததற்காக பாராட்டுகளையும் பெற்றார். 1995ஆம் ஆண்டில் அவர் தன்னை ஷாருக்கானுடன் இணைத்து நடித்த ராகேஷ் ரோஷனின் கரண் அர்ஜுன் வெற்றி படத்தில் மீண்டும் தம்மை நிலைநிறுத்திக் கொண்டார். இந்த திரைப்படம் அந்த ஆண்டின் இரண்டாவது மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. கரண் என்ற அவரின் கதாபாத்திரம் அவரை மீண்டும் ஒரு முறை சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருதுக்கு பரிந்துரைக்க கொண்டு சென்றது. ஆனால் தவிர்க்க முடியாமல் கரண் அர்ஜுனில் அவருடன் இணைந்து நடித்த ஷாருக்கான் அம்முறை விருதை வென்றார். 1996ஆம் ஆண்டு சல்மான் கானின் 2 படங்கள் வெளியானது. ஒன்று அறிமுக இயக்குனர் சஞ்சய் லீலா பன்சாலியால் இயக்கப்பட்டு மனிஷா கொய்ராலா, நானா பட்டேகர் மற்றும் சீமா பிஸ்வாஸ் ஆகியோருடன் இவர் இணைந்து நடித்த காமோஷி தி மியூசிக்கல் என்ற படமாகும். பாக்ஸ் ஆபீஸ் அளவில் இது தோல்வி படமாக இருந்த போதிலும் இந்த படம் விமர்சன ரீதியாக பாராட்டுக்களையும் பெற்றது. அடுத்ததாக அவரும் சன்னி தியோல் மற்றும் கரிஷ்மா கபூரும் இணைந்து நடித்த ராஜ் கன்வரின் அதிரடி படமான ஜீத் வெளியாகியிருந்தது. 1997ஆம் ஆண்டில் ஜூடுவா மற்றும் அவுஜார் ஆகிய 2 படங்கள் வெளியாயின. முந்தைய கரிஷ்மா கபூருடன் இணைந்து டேவிட் தாவனினால் இயக்கப்பட்ட நகைச்சுவை படம். இதில் அவர் பிறந்தபோதே பிரிக்கப்பட்ட இரட்டையர்களின் கதாபாத்திரத்தை ஏற்று இரட்டை வேடத்தில் நடித்தார். இந்த படம் பாக்ஸ் ஆபீஸில் வெற்றி படமாக அமைந்தது. இரண்டாவது படம் பெயரளவுக்கே பிரபலமானது. 1998ஆம் ஆண்டு சல்மான்கான் நடித்த 5 வித்தியாசமான திரைப்படங்கள் வெளியாயின. கஜோலுடன் அவர் இணைந்து நடித்த நகைச்சுவை படமான பியார் கியா தோ டர்னா கியா திரைப்படம் அவருக்கு அவ்வாண்டின் முதல் படமாக அமைந்தது. அது அந்த ஆண்டின் மிகப்பெரிய வெற்றி படங்களில் ஒன்றாக அமைந்தது. இதைத் தொடர்ந்து வெளியான ஜப் பியார் கிசிசே ஹோதா ஹே திரைப்படம் சுமாரான வெற்றியை பெற்றது. இந்த படத்தில் சல்மான்கானின் நடிப்பு அவருக்கு பல நல்ல பாராட்டுகளை பெற்றுத்தந்தது என்பதுடன் விமர்சகர்களிடமும் இருந்தும் ஆதரவான விமர்சனங்களை அளித்தது. அதே ஆண்டில் அறிமுக இயக்குநரான கரண் ஜோஹரின் குச் குச் ஹோதா ஹே திரைப்படத்தில் நடித்திருந்தார். ஷாருக் கான் மற்றும் கஜோலுடன் இணைந்து நடித்த இந்த படத்தில் அவர் அமன் என்ற ஒரு கதாபாத்திரத்தில் பின்பகுதியில் சிறிய காட்சியில் மட்டுமே தோன்றியிருந்தார். எவ்வாறாக இருந்தாலும் அதுவும் அவருக்கு பாராட்டுகளை பெற்று தந்தன.
1999ஆம் ஆண்டில் 3 வெற்றி படங்களில் நடித்தார். ஹம் சாத் சாத் ஹே, we stand United என்ற படம் சூரஜ் பர்ஜாத்யாவுடன் அவரை மூன்றாவது முறையாக அணி சேர்த்தது. பிவி நம்பர் 1 இந்த ஆண்டில் அவர் வசூலில் ஈட்டிய திரைப்படமாக இது அமைந்தது. ஹம் தில் தே சுக்கே சனம் இது ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்ததுடன் அவரை மற்றொரு முறை மீண்டும் சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருதுக்கான பரிந்துரையிலும் கொண்டு சேர்த்தது. இவ்வாறு தொடர்ந்து சினிமாவில் பல வெற்றிகளை கொடுத்து கொண்டு இருந்தார். 2000ஆம் ஆண்டு சல்மான்கான் அவர்கள் 6 படங்களில் நடித்தார். இவற்றில் சுமாரான வெற்றியை பெற்ற ஹர் தில் ஜோ பியார் கரேன்கா மற்றும் சோரி சோரி சுப்கே சுப்கே ஆகிய 2 படங்களை தவிர பெரும்பாலானவை படுமோசமாகவும் வர்த்தக ரீதியாகவும் தோல்வி அடைந்தது. அந்த 2 படங்களிலும் முறையே ராணி முகர்ஜி மற்றும் பிரீத்தி ஜிந்தாவுடன் இணைந்து நடித்திருந்தார். 2001 வரை தாமதமாகி வெளியான சோரி சோரி சுப்கே சுப்கே திரைப்படத்தில் அவரின் நடிப்பு நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. இதில் சல்மான்கான் ஒரு பெரிய பணக்கார தொழிலதிபர் கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். 2002ஆம் ஆண்டு வெளியான ஹம் தும் ஹாரே ஹே சனம் படத்திலும் இவர் நடித்திருந்தார். இது பாக்ஸ் ஆபீஸில் ஓரளவுக்கு வெற்றியை பெற்றது. 2003ஆம் ஆண்டு வெளியான தேரே நாம் படத்தின் மூலம் மறுபிரவேசம் செய்யும் வரை சல்மான்கானின் தொடர்ச்சியான படங்கள் பாக்ஸ் ஆபீஸில் தோல்வியடைந்தன. இந்த படம் நல்ல வசூலை எட்டியது. அத்துடன் அவரின் நடிப்பு விமர்சகர்களால் பாராட்டப்பட்டது. சல்மான்கான் அந்த கதாபாத்திரத்தை மிக பொருத்தமாக பொருந்திருந்தார். சிரமமான காட்சிகளிலும் அவர் அற்புதமாக நடிக்கிறார் என்று பாராட்டப்பட்டார். திரைப்பட விமர்சகர் தரன் ஆதர்ஸ் இது பற்றி கூறியும் உள்ளார். தொடர்ந்து முஷ்சே ஷாதி கரோகி திரைப்படத்திலும் நோ என்ட்ரி ஆகிய நகைச்சுவை படங்களிலும் பாக்ஸ் ஆஃபீஸில் தனது வெற்றியை தொடர்ந்தார். ஜானி மன் மற்றும் பாபுல் ஆகிய 2 படங்களும் பாக்ஸ் ஆஃபீஸில் சரியாக வெற்றியாகாததால் 2006ஆம் ஆண்டு அவருக்கு ஒரு தோல்விகரமான ஆண்டாக அமைந்தது. 2007ஆம் ஆண்டு சல்மான்கான் சலாம் இ இஸ்க் படத்திலும் தொடங்கினார். அதுவும் பாக்ஸ் ஆஃபீஸில் வெற்றியடைய பெருசாக காட்டவில்லை. அவரின் அடுத்த படமான பார்ட்னர் பாக்ஸ் ஆஃபீஸில் மாபெரும் வெற்றியை பெற்றது. அடுத்ததாக அவர் தம் முதல் ஹாலிவுட் திரைப்படமான மேரிகோல்டு அட்வென்ச்சர் இன் இந்தியா என்ற படத்தில் அமெரிக்க நடிகை அலிலாருடன் நடித்தார். ஒரு இந்திய ஆணுக்கும் ஓர் அமெரிக்க பெண்ணுக்கும் இடையிலான காதலை சொல்லும் இப்படம் வர்த்தக ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் மிகப்பெரிய தோல்வியை தழுவியது. 2008ஆம் ஆண்டு முழுவதும் 3 படங்களில் நடித்தார். அவை அனைத்துமே தோல்வி அடைந்தன. ஜிம் கேரியின் ஹாலிவுட் வெற்றி படமான புருஸ் ஆல்மைட்டி என்பதை தழுவி காட் துசே கிரேட் ஹோ என்ற படம் என்பது உருவாக்கப்பட்டது. இந்த படம் படுமோசமான தோல்வியை தழுவியது. அந்த ஆண்டின் இரண்டாவது படமான ஹீரோஸ் விமர்சகரிடமிருந்து பாராட்டை பெற்றது. ஆனால் வசூல் ரீதியாக வெற்றியடையவில்லை என்று கூறப்பட்டது. இவ்வாறு சினிமாவில் தொடர்ந்து வெற்றியும் தோல்வியும் கண்ட மாபெரும் நடிகர் சல்மான்கான் புகழ்பெற்ற திரைக்கதை எழுத்தாளரான சலீம் கான் மற்றும் அவர் முதல் மனைவி சல்மா கானுக்கு பிறந்த மூத்த மகனாவார். சல்மான்கானுக்கு அர்பாஜ் கான் மற்றும் சஹோல் கான் என்ற இரண்டு சகோதரர்களும் அல்விரா மற்றும் அர்பிதா என்னும் இரண்டு சகோதரிகளும் உண்டு. தீவிர உடற்பயிற்சி செய்வதில் சல்மான்கான் மிகவும் ஆர்வம் கொண்டவர். 2004இல் உலகின் அழகான ஆண்களில் 7வது இடத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட அவர் அமெரிக்காவின் பீப்பிள் இதழாலும் இந்தியாவில் அழகான ஆண்மகன் என்று தேர்ந்தெடுக்கப்பட்டார். சல்மான்கான் பல்வேறு சேவைகளிலும் ஈடுபட்டுள்ளார். ஐஸ்வர்யா ராய், சோமி அலி மற்றும் சங்கீத பிச்லானி போன்ற நடிகையுடன் சல்மான்கான் தொடர்புபடுத்தப்பட்டார். 2003ஆம் ஆண்டு டேட்டிங் மாடல் மற்றும் நடிகையான கேத்ரினா கெய்ஃபுடன் தொடர்புபடுத்தியும் பேசப்பட்டார். 2007 அக்டோபர் 11இல் லண்டனில் உள்ள மேடம் துஷாட்ஸ் மெழுகு பொம்மை அருங்காட்சியகத்தில் அவரின் முழு மெழுகு பொம்மையை வைக்க சல்மான்கான் சம்மதம் தெரிவித்தார். அந்த அருங்காட்சியகத்தில் நிறுவப்பட்ட 4வது இந்திய திரைப்பட கலைஞர் மெழுகு பொம்மை என்ற பெருமையுடன் 2008 ஜனவரி 15இல் இறுதியாக அவரின் ஆள் உயர மெழுகு பொம்மை அங்கு நிறுவப்பட்டது. 2002ஆம் ஆண்டு மும்பையில் சாலையோரம் படுத்திருந்தவர்கள் மீது வாகனத்தை மோதிய விபத்து ஏற்படுத்தியதால் 5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. 2002ஆம் ஆண்டு செப்டம்பர் 28இல் வேகமாகவும் அலட்சியமாக வாகனம் ஓட்டியதாக சல்மான்கான் கைது செய்யப்பட்டார். அவர் கார் மும்பையில் உள்ள ஒரு பேக்கரியில் மீது மோதியது. பேக்கரியின் வெளியில் நடைபாதையில் தூங்கிக் கொண்டிருந்த ஒருவர் அதில் இறந்தார் என்பதுடன் அந்த சம்பவத்தில் மேலும் 3 நபர்கள் காயப்பட்டார்கள். அவருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டன. ஆனால் பின்னர் அவை கைவிடப்பட்டன. எல்லாவற்றிற்கும் அந்த சம்பவத்துடன் தொடர்பு குற்றச்சாட்டுகளுக்கான அவர் தொடர்ந்த வழக்குகளை சந்திக்க வேண்டியிருந்தது. 2006 பிப்ரவரி 17 அழிந்து வரும் உயிரினமான சின்காராவை வேட்டையாடியதற்காக ஒரு ஆண்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த தண்டனை மேல்முறையீட்டின் போது உயர்நீதிமன்றத்தில் ஒத்திவைக்கப்பட்டது. 2006 ஏப்ரல் 10 அழிந்து வரும் சின்காராவை வேட்டையாடியதற்காக சல்மான் கானுக்கு 5 ஆண்டு கால சிறை தண்டனை வழங்கப்பட்டது. அவர் ஜோத்பூர் சிறையில் அடைக்கவும் பட்டார். பிணையம் வழங்கும் வரை அவர் அங்கு ஏப்ரல் 13 வரை சிறையில் இருந்தார். 2007 ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி சின்காராவை வேட்டையாடிய வழக்கில் அவர் மேல்முறையீட்டினை 2006 தீர்ப்புக்கு எதிராக ஜோத்பூர் வரைவு நீதிமன்றம் அவரை 5 ஆண்டு கால சிறையில் அடைக்க வேண்டும் உத்தரவிட்டது. அப்போது அவர் வேறெங்கோ படப்பிடிப்பில் இருந்தார் என்பதால் அவர் சகோதரி அந்த வழக்கில் நேரில் ஆஜரானார். அதற்கடுத்த நாள் வேட்டையாடியதற்காக அவருக்கு ராஜஸ்தான் நீதிமன்றம் சிறை தண்டனை விதித்ததைத் தொடர்ந்து அவர் ஜோத்பூரில் போலீஸ் காவலின் கீழ் வைக்கப்பட்டார். 2007 ஆகஸ்ட் 31இல் 6 நாட்கள் சிறையில் கழித்த பின்னர் ஜோத்பூர் மத்திய சிறைச்சாலையிலிருந்து கான் விடுவிக்கப்பட்டார். சினிமாவில் மாபெரும் நடிகராக புகழின் உச்சிக்கு சென்ற சல்மான்கான் பல விருதுகளை பெற்றுள்ளார். அவர் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்தித்து இருந்தாலும் அவர் நடித்த திரைப்படங்களும் அவர் சமூகத்துக்கு செய்யக்கூடிய சேவைகளும் அவரை மக்கள் மீது பெரும் நன்மதிப்பு உள்ள மனிதராகவே பார்க்க வைத்தது. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.